நான் அதில் உட்காந்துக்க, நீங்க கமெண்ட்ருங்க.
அப்புறம் பாதியில அப்புறம் நீ போவே அப்புறம் உட்காந்துட்டு இல்ல, நீ இதுலயே உட்காந்துக்கலாம்.
தனுஷ் இங்கதான் இருக்கிறார்.
வேண்டாம், நீ என்னென்ன வளப்புற.
ஆமாங்கண்ணா.
தேர்டு குவார்டர் தானே நினைக்கிறேன். ரெண்டாவது குவார்டர். முட்டி வேற வலிக்குது. போறட்டா?
ஏய் எடிட் பண்ணிட்டேன்டா, ஸ்டார்ட் பண்ணிட்டா தெரியல. ஸ்டார்ட் பண்ணிட்டீல?
அண்ணா அந்த ஃபோனை கட் பண்ணி வை. சவுண்டு கம்மியா வச்சுக்கோ. தாத்தா தாத்தா அங்கே உட்கா, அங்கெல்லாம் வேண்டாம், உட்காருங்க. இப்படியே உட்காருங்க. அங்கே நான் போவேன், உட்காருங்க. இப்படியே உட்காருங்க. நான் அங்கெல்லாம் யாரையும் விட்டுறாதீங்க, நம்ம இடம். நான் சவுண்டை கம்மியாயினா நீங்க என்னையா கட்டி போறேன்.
இப்பொழுது முதல் காலிறுதி போட்டியானது துவங்கியுள்ளது. இரு அணிகளும் மிகச் சிறந்த அணிகள். கரிகாலன் காவேரி RS Pallipalayam, அதனை எதிர்த்து வாகை தென்றல் பெருமாள் மலை. ஆனால் பிறக்கும் ஆட்டமாக இருக்கும். இரண்டு அணிகளும் மிகச் சிறந்த அணிகள். இப்ப அதே சமயம் ஏன் மாப்பிள்ள சிக்கன் பிரியாணி தான் இல்லை டீயும் சொல்ல மாட்டியா?
ஆ
இது உங்க ஊர் தான், சொந்த ஊர். இனிமேல் இதுதான். இந்த வர்ற வழியில போட்டிருக்கிற வண்டிகள் எல்லாம் கொஞ்சம் ஓரமா போடுங்க தயவு செய்து. இந்த வர வழியில போட்டிருக்கிற வண்டிகளை எடுத்து லெட்டினுக்கு மேற்கு புறமும் கிழக்கு புறமும் போடவும்.
தாத்தா டீ அவரும் சாப்பிடுவார். அப்ப நம்ம 6 பேர்த்துக்கு மட்டும் சொல்லிக்கலாம். உனக்குமா? சரி இரு, கமிட்டி வாங்கிட்டு வர சொல்லிடலாம். அப்படி இரு, கமிட்டி வாங்கிட்டு வர சொல்லிடலாம். உங்களுக்குமா? ஏப்பா கமிட்டி டீ கேட்குறாங்கப்பா. பேக்கரி க்ளோஸா? இங்கேயே இருக்குங்கப்பா. சரி. வாகை தென்றல் தனது வெற்றி புள்ளியை துவக்கியுள்ளது. வாகை தென்றல் 1.
கேம் கேல விளையாடுவான். சூப்பரா இருக்கான். புற மாதிரி தான். ஸ்கோர் போட ஸ்கோர் என்னடா?
ஊக்கப்புள்ளி காவேரி அணியினருக்கு 1-1. ஏங்க அதுல மாத்துங்க, வாகை தென்றலுக்கு ஒரு பாயிண்ட் போடுங்க.
லேட்டாயிரு லேட்டாயிரு. சீக்கிரம் ரூம்ல இருக்கிற வந்தோடனே கூப்பிட்டா. ஆ சரி.
என்னப்பா அது சவுண்டு?
மேலும் ஒரு வெற்றி புள்ளி வாகை தென்றல் அணியினருக்கு. 2-2, இரண்டு அணிகளும் சமபலத்துடன். இரண்டு அணிகளும் மிகச்சிறந்த அணிகள், ஒன்றுக்கொன்று சளைத்தவர்கள் அல்ல.
என்னாச்சு?
மிகச் சிறப்பானதொரு பிடி காவேரி RS, மிகச் சிறப்பானதொரு பிடி காவேரி RS. Karikalan 3, வாகை தென்றல் 2. ஒரு புள்ளி முன்னிலையில் காவேரி RS. மிக சிறப்பானதொரு பாடல். போனஸ் +2, 3 வெற்றி புள்ளி. Super raid. இந்த இணைய KABADDI போட்டிக்கு எங்களது இனிய அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள ஏ பிரதீப் குமார் DCA Erode மேற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட செயலாளர் அவர்களையும் அவருடன் வந்திருக்கும் ஈஸ்வரமூர்த்தி அன்னார் முன்னாள் மாவட்ட ஊராட்சி மன்ற கவுன்சிலர் அவர்களையும் உடன் வரும் தமிழக வெற்றி கழகத்தின் அனைத்து நிர்வாகிகளையும் கழக தோழர்களையும் வருக வருக என ட்ரீம் ஸ்டார் KABADDI குழுவின் சார்பாகவும் ஊர் பொதுமக்களின் சார்பாகவும் வரவேற்கின்றோம்.
இப்பொழுது இந்த இளைய KABADDI திருவிழாவிற்கு TAMILAGA VETRIKALAGAத்தின் ஈரோடு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் ஏ பிரதீப்குமார் டிசிஇ அவர்களும், அவரோடு கௌசல்யா தேவி ஈஸ்வரமூர்த்தி முன்னாள் மாவட்ட ஊராட்சி மன்ற கவுன்சிலர் அவர்களும், எங்களது கூடக்கரை ஊராட்சியின் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பாசமிகு அண்ணன் சிவகுமார் அவர்களும், அவரோடு வந்திருக்கும் அனைத்து தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளுக்கும் கழகத்தினரையும் வருக வருக என கூடக்கரை DREAM STAR SPORTS கிளப்பின் சார்பாகவும் கூடக்கரை ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் அன்போடு வரவேற்கின்றோம். வருக வருக வருக. வருகைக்கு நன்றி. அறிமுகம் ஏப்பா துண்டு துண்டு எடுத்துட்டு வாங்க, பொன்னாட துண்டு எடுத்துட்டு வாங்க. ஏப்பா பொன்னாடை எங்கப்பா? ரைட் ரைட், நன்றி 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 நன்றி.